ஆண்கள் குதிரை பலம் பெற சாப்பிட வேண்டியவை. ஆண்களோட வீரியம் அவங்களோட இரத்த ஓட்டத்துல தான் இருக்கு. புதிய இரத்த அணுக்கள் உடம்புல உற்பத்தி ஆகிறது, அது மட்டும் இல்லாம இரத்த ஓட்டத்தோட அளவு, இதெல்லாம் தான் ஆண்மையை சீராக்குது. உடம்புல புதிய இரத்த அணுக்கள் சீரா உற்பத்தி ஆனாதான் உடல் வலிமையா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும். அது மட்டும் இல்லாம மற்ற உடல் உறுப்புகளோட செயல்திறனும் சிறப்பா இருக்கும். அதுக்கு எதை மாதிரியான உணவுகளை சாப்பிடணும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். முருங்கைக்கீரையை பருப்பு, முட்டை இதெல்லாத்தையும் சேர்த்து சமைச்சு நாற்பது நாள் சாப்பிட்டு வந்தோம்னா உடம்புல இரத்த அணுக்கள் அதிகரிக்கும். ஒரு மாசத்துக்கு உங்களோட மதிய உணவுல பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்துட்டு வந்தா உடம்புல புதிய இரத்த அணுக்கள் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம உடம்பு ஆரோக்கியமாகவும் இருக்கும். புதினாவை ஒரு வகையில மூலிகை உணவுன்னு கூட சொல்லலாம். வெந்நீர்ல புதினாவை கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா வடிகட்டி காலையிலையும் சாயங்காலமும் குடிச்சிட்டு வந்தாலே இரத்த அணுக்கள் அதிகரிக்கும். அரைக்கீரையை பருப்பு சேர்த்து வேக வச்சு காலையும் மாலையும் சாப்பிட்டு வந்தாலே உடம்புல புதிய ரத்தம் உற்பத்தி ஆகும். தினமும் ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சையை சாப்பிட்டு வந்தாலே ரத்தம் சுத்தமாயிடும். ஒரு துண்டு பப்பாளிய தினமும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு வந்தா உடல்ல ரத்தம் அதிகரிக்கும். உடல் சூடு அதிகமா இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாம கர்ப்பிணி பெண்கள் இதை தவிர்க்கணும். தினமும் ரெண்டு இல்லைன்னா மூணு அத்திப்பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தாலே ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ஒரு டம்ளர் பாலோட சேர்த்து அத்திப்பழம் சாப்பிட்டு வந்தா ஹீமோகுளோபினும் அதிகரிக்கும், உடம்பு புத்துணர்ச்சியா இருக்கும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.